டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஊரிலே ஒரு பணக்காரன், ஒரு வசதி படைத்தவர். வசதி படைத்தவர் என்று சொன்னால் கோடீஸ்வரன் அல்ல, அந்த கிராமத்திலே வசதி படைத்தவர். பெரிய கல்வீடு, ஒரு பழைய காலத்து கார், உணவு உண்பதற்கு பஞ்சமில்லை, பிள்ளைகளை எல்லாம் நல்ல இடங்களிலே திருமணம் முடித்து கொடுத்திருக்கின்றார். மிக வசதி படைத்த ஒருவர். அந்த கிராமத்திலேயே அவர்கள்தான் வசதியானவர்கள் என்று சொல்லும் அளவுக்கு அவர்களது பரம்பரையே வசதியான பரம்பரையாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த நான் குறிப்பிட்ட இந்த மனிதனுக்கு இந்த சாதி, சமயம், ஏழை, பணக்காரன் என்பதிலெல்லாம் நம்பிக்கை இருக்கின்றது. குறைந்த சாதியைச் சேர்ந்தவன் குறைந்த பண்புடையவனாக இருப்பான். ஏழையாக இருப்பவன் ஒருவேளை திருடுகின்ற எண்ணமுடையவனாக இருப்பான். இவ்வாறான எண்ணங்களை எல்லாம் அவர் தன்னுக்குள்ளே கொண்டிருக்கின்ற ஒருவர். இவ்வாறான எண்ணங்களை கொண்டிருப்பவர் ஏனைய மனிதர்களுடன் இயல்பாக பழக முடியாது. அவர் மற்றவர்களை சந்தேகப்பட்டு கொண்டு மற்றவர்கள் குற்றம் குறை கண்டு கொண்டுதான் வாழ்வார். அவ்வாறான ஒரு வாழ்க்கையைத்தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனாலும் அவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அந்த ஊரிலே நடக்கின்ற எந்த ஒரு துன்பகரமான சம்பவத்திற்கும் அவர் சென்று விடுவார். அந்த ஊரிலே ஏதாவது துன்பகரமான சம்பவம் நடந்தால் இவர் தன்னுடைய கொள்கைகளை எல்லாம் விட்டு விடுவார். ஏழை, பணக்காரன், குறைந்த சாதி, உயர்ந்த சாதி, இவ்வாறான எந்த வேறுபாடும் பார்க்க மாட்டார். அந்த துன்பகரமான சம்பவத்திலே அவர் கலந்து கொள்வார். அதனால் அவருக்கு அந்த ஊரிலே இதன் காரணமாகவும் ஒரு நல்ல பெயர் இருந்தது. இவ்வாறு இருக்கையிலே காலங்கள் உருண்டோடுகின்றது. ஒரு நாள் இந்த மனிதன் திடீரென இறந்து விட்டார். இவர் இறந்ததும் அந்த ஊரிலேயே இவரது இந்த மரணச் சடங்குக்குத்தான் அதிக எண்ணிக்கையானவர்கள் வந்திருப்பார்கள் என்று சொல்லும் அளவுக்கு பெருந்தொகையானோர் அவரது மரணச் சடங்குக்கு வருகிறார்கள். என்றால் இவர் அவ்வாறான ஒரு பழக்கத்தை கொண்டிருந்தபடியால் இவரது மரணச் சடங்குக்கு பெருந்தொகையானவர்கள் வருகிறார்கள். இப்பொழுது அந்த இறுதி கிரியைகள் ஆரம்பமாகி நடந்து கொண்டிருக்கின்றன. ஏதோ ஒரு கிரியைக்காக இவரது உடலை அந்த வீட்டுக்கு வெளியே கொண்டு சென்று ஒரு இடத்திலே வைக்க வேண்டும். அதற்காக ஒரு 4 பேர் இவரது உடல் இருந்த அந்த பேழையை தூக்கி கொண்டு வெளியே செல்கிறார்கள். செல்லுகின்ற காலத்திலே கொஞ்சம் கூட எதிர்பாராமல் திடீரென மழை கொட்ட தொடங்குகின்றது. கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை இவ்வாறு பெரிய மழை பெய்யும் என்று திடீரென்று மழை கொட்ட தொடங்குகின்றது. வேறு வழி இல்லை. உடனே அவர்கள் அந்த உடல் கிடத்தப்பட்ட பேழையையும் கட்டிலேயும் அந்த முற்றத்திலே ஒரு இடத்தில் வைத்துவிட்டு ஒரு பெரிய பொலித்தீன் தாளை எடுத்து அவரது உடலை மூடிவிட்டு ஓடி வந்து வீட்டுக்குள்ளே ஒதுங்கி கொள்கிறார்கள். மழை கொட்டி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அந்த பொலித்தீன் தாளில் விழுகின்ற மழை நீர் வழிந்தோடி கொண்டிருக்கின்றது.
முற்றத்தால் வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் எல்லோரும் அந்த இறந்த வீட்டுக்கு சென்ற எல்லோரும் ஏதோ ஒரு இடத்திலே ஒதுங்கி கொண்டு விட்டார்கள். இப்பொழுது இவரது உடல் நனைந்து கொண்டே இருக்கின்றது. பொலித்தீனால் மூடப்பட்டிருக்கின்றது, இருந்தாலும் முற்றத்தில் நனைந்து கொண்டே இருக்கின்றது. கொஞ்ச நேரத்தில் மழை விடும். வேறு 4 பேர் அவரது உடலை சுமந்து வருவார்கள். இறுதி கிரியைகள் நடக்கும். மயானத்துக்கு கொண்டு செல்லப்படுவார். அங்கேயும் செய்ய வேண்டிய இறுதி கிரியைகள் எல்லாம் சிறப்பாக செய்யப்படும். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனாலும் அவர் உயிருடன் வாழ்ந்த பொழுது எவ்வாறு வாழ்ந்தாரோ, அல்லது உயிருடன் வாழ்ந்த பொழுது அவர் மற்றவர்களுக்கு நன்மை செய்தாரோ தீமை செய்தாரோ, எதை பற்றியும் அவர் இறந்த பின்னர் மற்றவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஏதாவது ஒரு அவசரமான நிலையிலே அவர்கள் தங்களைத்தான் காப்பாற்றுவார்கள். ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுக்கு கிடைக்கின்ற மரியாதை என்பது ஒரு வெளிப்போக்கான மரியாதையை தவிர அவனை ஒரு பிணமாகத்தான் மற்றவர்கள் நோக்குவார்கள். எனவே வாழுகின்ற காலத்திலே நாங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்து வாழ வேண்டும், மற்றவர்களது மனங்களிலே இடம் பிடிக்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.